தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அதிமுக முன்னாள் எம்பியான திரு அன்வர் ராஜா அவர்கள் திமுகவில் இணைந்திருக்கிறார். முக்கிய செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பரபரப்பான அரசியல் சூழலில் அதிமுக முன்னாள் எம்பி திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வானது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து நம்முடன் இணைப்பில் இணைகிறார் எமது செய்தியாளர் பாஸ்கரன். பாஸ்கரன், வணக்கம். தொடர்ந்து இது தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் முன்னிலையில அண்ணா அறிவாலயத்தில் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்வர் ராஜா அவர்கள் இணைந்திருக்கிறார். தமிழக முதலமைச்சரை திமுக தலைவரை அண்ணா அறிவாலயத்தில் சந்தித்து திமுகவில் இணைப்பதற்குண்டான நடவடிக்கையாக தன்னை இணைத்துக் கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்தார். அதை திமுக தலைவர் ஏற்றுக்கொண்டு அவருக்கு வரவேற்பு கொடுத்திருக்கிறார். திமுகவில் இணைப்பதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த பிறகு அவர் அன்வர் ராஜாவுடைய கருத்து என்னவாக இருந்தது என்றால், ஒரு வாரத்துக்கு முன்னதாக அவர் பேட்டியளித்தார். பாஜகவால் தமிழகத்தில் காலொன்ற முடியாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்து அதிமுகவுடைய தலைமையும் பாஜகவுடைய தலைமையும் அறிவித்திருந்த நிலையில அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர், முன்னாள் அமைச்சர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் அவைத்தலைவராக இருந்த அன்வர் ராஜாவுடைய கருத்து என்பது அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார், கட்சியினுடைய நலனுக்கு, அதிமுகவுடைய நலனுக்கு எதிராக செயல்படுகிறார் என்பதை கருத்தில் கொண்டு அதிமுகவுடைய தலைமை என்பது இன்று காலை அவரை அதிமுகவினுடைய அடிப்படை உறுப்பினர் அனைத்து பொறுப்புகளிலிருந்து நீக்கம் செய்யப்படுவதாக அதிரடி உத்தரவை பிறப்பித்திருந்தது. ஆனால் 9 மணி அளவுல அண்ணா அறிவாலயத்துக்கு வருகை தந்து திமுக தலைவர் மு க ஸ்டாலினுக்காக காத்திருந்தார். அதற்கு பிறகு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்கள், திமுகவுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் மற்றும் அந்த ராமநாதபுரத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்ட அமைச்சர்கள், திமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் வருகை தந்தார்கள். 9 மணி அளவுல அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்காக காத்திருந்த அன்வர் ராஜா அவர்கள் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்துக்கு வந்த பிறகு அன்வர் ராஜா அவர்கள் திமுக தலைவருடன் சந்தித்தார். அப்போதுதான் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைவதற்குண்டான இசைவை தெரிவித்தார். இதன் அடிப்படையில திமுகவில் இணைந்திருக்கிறார். திமுக தலைவர் அன்வர் ராஜாவை வரவேற்றிருக்கிறார். திமுகவில் இணைவதற்குண்டான வரவேற்பை தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் இந்த சந்திப்பு என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. அதற்கு பிறகு செய்தியாளரை சந்தித்து திமுகவில் இணைவதற்குண்டான காரணத்தை முன்வைப்பார். ஏற்கனவே 2021 ஆண்டு அதிமுகவில் எதிராக கருத்துக்கள் முன்வைத்ததன் காரணமாக அதிமுகவில் நீக்கப்பட்டு மீண்டும் வந்து அவர் சேர்க்கப்பட்டார். அவ்வப்போது அதிமுக பாஜக கூட்டணி குறித்து பல்வேறு விதமான கருத்துக்களை பொதுவெளியில் வந்து பேட்டியாக கொடுப்பார். இதன் அடிப்படையில் அதிமுக தலைமை அவருக்கு பல்வேறு விதமான உத்தரவுகளை பிறப்பிக்கும். ஆனால் இந்த முறை வந்து பிறப்பித்திருக்கக்கூடிய உத்தரவு என்பது அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட பொறுப்புகளிலிருந்து அன்வர் ராஜா நீக்கப்பட்டார். தற்போது திமுக தலைவர் முன்னிலையில அன்வர் ராஜா சேர்க்கப்பட்டிருக்கிறார். திமுகவில் இணைந்து பணியாற்றுவதற்கு இசைவு தெரிவித்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் அண்ணா அறிவாலயத்துக்கு வெளியே செய்தியாளர்களை சந்திக்க உள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.